கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே கெலமங்கலத்தில் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் பதவியேற்றுக் கொண்டதை முன்னிட்டு பேருந்து நிலையத்தில் பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே கெலமங்கலம் பேருந்து நிலையத்தில் திமுக சார்பில் நகர அவைத் தலைவர் இரா கருணாநிதி தலைமையில் பேரூர் கழக செயலாளர் தாஸ்திகிரி முன்னிலையில் இளைஞர் செயலாளர் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டதை முன்னிட்டு திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி அவருடைய சாதனைகளை குறித்து விளக்க உரையாற்றினார்கள். மேலும் உதயநிதி ஸ்டாலின் வாழ்க்கை என்று வாழ்க என்று கோஷங்கள் எழுப்பப்பட்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஆர். சுரேஷ், ஹரி பெருமாள், ஆனந்தையா, ஜாக்கிர் ஹுசேன், ஷாதிக் பாஷா, கோவிந்தன், ராஜாமணி, மஞ்சுநாத், ஃபயாஸ் ரஹ்மான் மற்றும் உள்ளிட்ட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு திமுகவினர் உட்பட பலர் இனிப்புகள் வழங்கி கேக்கு வெட்டி கொண்டாடப்பட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கிளமங்கலத்திலிருந்து செய்தியாளர் சிவபிரகாஷ்.